வங்கக்கடலில் நிலவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்னும் சில மணி நேரங்களில் புயலாக வலுப்பெறும் எனும் தகவல் வெளியாக இருக்கின்றது. இந்நிலையில் புயல் குறித்த லேட்டஸ்ட் நிலவரங்களுடன் நேரலையில் இணைகிறார் செய்தி தலைமை சண்முகசுந்தரம். சண்முகசுந்தரம், வணக்கம், விவரங்களை பதிவு பண்ணலாம்.
ரித்வி, நாம் தேசிய வானிலை ஆய்வு மைய மண்டல இயக்குநருடன் பேசினோம். அவர் கொடுத்த பல தகவல்கள் தற்போது உருவாகின்ற அந்த ஃபெங்கல் புயல் குறித்த பல உடனுக்குடன் கிடைத்த லேட்டஸ்ட் அப்டேட் தகவலை நேருடன் நாம் பகிர்ந்து கொள்வோம். சத்தியம் தொலைக்காட்சியின் பிரத்யேக தகவலாக தற்போது இந்திய மெட்ரலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட் ஐஎம்டி என்று அழைக்கப்படுகின்ற இந்தியன் மீட்டர் இந்திய வானிலை ஆய்வு மையத்துடைய இணையதளத்திலே இருக்கிறோம். அந்த வலைதள பகுதியிலே தற்பொழுது இதுதான் லேட்டஸ்ட் வானிலை புகை காட்சி செயற்கைக்கோள் மூலமாக கிடைத்தது. தற்போது நீங்கள் பார்க்கலாம், இதுதான் இதுதான் சென்னை, இது இலங்கை, இது சென்னை. சென்னையின் அருகே எந்த அளவுக்கு அந்த மேகங்கள் எந்த அளவுக்கு அடர்த்தியாக இருக்கின்றன என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. மிகுந்த அடர்த்தி மிகுந்த மேகங்கள் காணப்படுகின்றன. இதுதான் தற்போது, இது நேற்றைய தினம், நேற்று இரவு பார்க்கும் பொழுது இது இந்த அடர்த்தியான மேகங்கள் இல்லாமல் சற்று ஸ்கேட்டர்டாக இருந்தது, விரிந்து பிரிந்து கறந்தது. ஆனால் அந்த விரிந்து பிரிந்து இருந்தவை தற்போது ஒன்று கூடி அடர்த்தியான மேகங்களாக உருவாகியிருக்கின்றன. எனவே இந்த அடர்த்தியான மேகங்களாக உருவாகி இருப்பது அந்த வேகத்தை அதிகப்படுத்தியிருக்கிறது. அதன் காரணமாக தற்போது புயல் வலுவடைய தொடங்கியிருக்கு என்று கூறியிருக்கிறார்கள். இன்னும் இரண்டு மணி நேரத்திலே உருவாக போகின்ற அந்த ஃபெங்கல் புயலானது, அந்த புயலின் வேகம் முழுமையாக பார்க்கலாம். இதுதான், அதாவது ஒரு புயலுக்கு பொதுவாக மூன்று பகுதிகள் உண்டு. அதாவது தலைப்பகுதி, கண், புயலின் மையப்பகுதி, அதாவது புயலின் கண் என்பார்கள், பிறகு வால் பகுதி. தலைப்பகுதி மையப்பகுதியை தான் புயலின் கண் என்பார்கள். முக்கியமான பகுதி அதுதான். அது கடக்கும் போதுதான் கடுமையான சேதங்கள் ஏற்படும். அதற்கு பிறகு வால் பகுதி. தற்போது நீங்கள் இந்த வரைகலையில் செயற்கைக்கோள் புகைப்படத்தில் தற்போது எடுக்கப்பட்ட புகைப்படம், இந்த புகைப்படத்தை பார்த்துக்கிட்டால் எத்தனை மணிக்கு எடுத்தார்கள் என்பது கூட நம்மால் பார்க்க முடியும். கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து நிமிடங்களுக்கு முன்னால் எடுக்கப்பட்ட இந்த புகைப்படம் தான் இது. தற்போது இதில் நீங்கள் பார்க்கலாம். இது இது தற்போதைய நிலவரத்தை வைத்து கூறுகின்றோம். இதுதான் இந்த சென்னையின் பக்கத்து சிஎன்என் என்று இந்த இடத்தில் இதுதான் தலைப்பகுதி. இது நுழையும் போது பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது. ஆனால் இது மைய பகுதி, இதுதான் புயலின் கண் என்று அழைக்கப்படுகின்ற மைய பகுதி. இந்த மைய பகுதி கடக்கும் போதுதான் பாதிப்பு அதிகமாக இருக்கும். இது வால் பகுதி. இந்த வால் பகுதி போது மழையின் தாக்கம் குறையும், ஆனால் காற்றின் தாக்கம் அதிகமாக இருக்கும் என்பதை முன்னால் கொண்டோம். இந்த மையப்பகுதி புயலின் கண், அதுதான் மிக முக்கியமானது. இந்த புயலின் கண் கடக்கும் போது, கடற்கரை கடக்கும் போதுதான் காற்றின் வேகமும் அதிகம் இருக்கும், மழையின் தாக்கம் அதிகம் இருக்கும். தற்போது சென்னை உள்ளிட்ட பல வட கடலோர மாவட்டங்களில் புயலுக்கு முன் அமைதி என்பார்களே, அது போன்ற ஒரு அமைதி தான். என்றால் நேற்று நேற்றைய தினம் முதல் நாம் செய்திகளை ஒளிபரப்பிக் கொண்டிருந்த போது நமது தொலைக்காட்சி நிலையத்திற்கு பல தொலைபேசி அழைப்புகள் வந்தன. அவை அனைத்துமே நீங்கள் புயல் வரும் என்றீர்கள், மழை பெய்யும் என்றீர்கள், ரெட் அலர்ட் என்றீர்கள், எதுவுமே நடக்கலையே, மழை விட்டு விட்டு தான் பெய்கிறது, பெரிய மழை கூட இல்லையே என்ற அளவில் கேட்டுக்கொண்டிருந்தால் கனமழை கூட பெய்யவில்லையே என்று ஆனால் புயலுக்கு முன் அமைதி என்பார்களே, அது போன்ற ஒரு அமைதி தான் தற்போது காணப்படுகிறது. ஆனால் இன்று மாலை முதல் கனமழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, தற்போது நாம் மற்ற புகைப்பட காட்சிகளுக்கு செல்வோம். அதிலே மிக தெளிவாக தற்பொழுது தற்போதைய நிலையில் எப்படி இருக்கிறது என்று பார்க்கலாம். இது தற்போது இது இதுதான் புயலின் மைய பகுதி, கண் பகுதி. இது எந்த அளவுக்கு ஆக்ரோஷமாக அந்த அடர்த்தியான மேக கூட்டங்கள் இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. இது நகரும் பொழுது, இது கடற்கரை நகரும் பொழுது இது இந்த வகையில் வந்து கிடக்கும். அடுத்தது அடுத்த புகைப்படத்தை பார்க்கலாம். இந்த வகையில் தான் கடக்க போகிறது. தற்போது நாம் பார்க்கின்ற மிக தெளிவான இது இது எத்தனை மணிக்கு எப்படி மாறப்போகிறது என்று, நாளை கரையை கடக்கப் போகிறது என்பதுதான் முப்பதாம் தேதி கரையை கடக்கிறது என்பதற்கான சரியான காட்சிகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. தற்போது இரண்டு மணி நேரம் கழித்து தற்போது டீப் டிப்ரெஷன் என்ற டிடி என கொடுத்திருக்கிறார்கள். என்றால் தற்போதைய நிலையிலே இது டீப் டிப்ரெஷனாக தான் இருக்கிறது. ஆழ்ந்த காற்றழுத்த மண்டலமாக வலுவடைந்து சைக்ளோனாக, புயலாக கரை ஃபெங்கல் புயலாக கரையை கடக்கும். இந்த இடத்தில் தான் நீங்கள் பார்க்கலாம், சரியாக புதுச்சேரி அருகில் தான் அந்த கரையை கடக்கும் மைய பகுதி இருக்கிறது. புதுச்சேரி, அதாவது காரைக்காலுக்கும் புதுச்சேரிக்கும் இடையே என்று கூறியிருக்கிறார், மாமல்லபுரத்துக்கும் இடையே என்று. ஆனால் புதுச்சேரி அருகே உள்ள ஏதேனும் ஒரு பகுதியில் தான் கரையை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த முறை மிக்ஜாம் புயல் வந்தபோது கூட இதே போன்ற ஒரு கடுமையான சேதம், கடுமையான மழையை சென்னை உள்ளிட்ட வடகடலோர மாவட்டங்கள் சந்தித்தன. இந்த முறையும் அது போன்ற ஒரு கனமழையை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் சட்டென்று மாறும் வானிலை என்பதை நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. என்றால் பல முறை நேற்று கூட வலு வலுவிழந்துவிடும், புயலாக மாற வாய்ப்பில்லை என்று ரெட் அலர்ட் எல்லாம் வாபஸ் பெறப்பட்டது. தற்போது அனைத்தும் மீண்டும் கொடுக்கப்படுகிறது. அதுதான் வானிலை. வானிலையை எப்போதும் கணிக்கவே முடியாது. தற்போதைய நிலையிலே புயலாக வலுவடைய வாய்ப்பு இருக்கிறது. இன்று மாலை முதல் சென்னை முதற்கொண்டு புதுச்சேரி வரை உள்ள பல பகுதிகளில் கனமழையும் ஓரிரு இடங்களில் அதீத கனமழையும், மிக மிக கனமழையும் பெய்யக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நாளை காலை முதல் நாளை மாலை வரை மழையோ மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பது என்பதால் தற்போதைய புகைப்படங்கள், சேட்டலைட் புகைப்படங்கள் காட்டுகின்றன. ரித்தி,
நன்றி சண்முகசுந்தரம். புயல் கரையை கடக்கும் பொழுது காற்றானது எந்த வேகத்தில் வீசக்கூடும், எந்தெந்த பகுதியில் மழை பொழிவானது அதிக அளவில் இருக்கக்கூடும்?
நிச்சயமாக அதற்கான புகைப்படங்கள் நம்மிடம் இருக்கின்றன. தற்போது இதை பார்க்கும்போது நீங்கள் தெளிவாக இதற்கு அடுத்த புகைப்படம் தற்போது இதை பார்க்கும்பொழுது எப்படி கரை கடக்கும் என்று இந்த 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 காட்சிகளை பார்க்கும்போது மிக தெளிவாக எந்த இடத்திலே கரையை கடக்க போகிறது என்பதை நாம் காண்கிறோம். இந்த இடத்திலே இந்த இந்த குறிப்பிட்ட அந்த மையப்பகுதி, அதாவது மாமல்லபுரத்திலிருந்து காரைக்கால் இடையேயான பகுதியிலே காற்றின் வேகமானது அறுபதிலிருந்து தொண்ணூறு கிலோமீட்டர் வரை இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மணிக்கு அறுபது கிலோமீட்டர் முதல் தொண்ணூறு கிலோமீட்டர் வரை இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. அந்த அளவுக்கு வேகம் அதிகமாக இருக்கும். ஆனால் இது சூப்பர் சைக்ளோனாக இல்லை, இது ஒரு சாதா சாதாரண புயலாக தான் கரையை கடக்கும் என்று மாற்று கருத்தில்லை. ஏற்கனவே வலுவிழந்த நிலையிலே நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்திலே கரையை கடப்பதாக இருந்து தற்போது அறுபது முதல் தொண்ணூறு கிலோமீட்டர் வேகமாக இருப்ப வாய்ப்பு இருக்கிறது என்று கணிக்கப்பட்டிருக்கிறது தற்போதைய நிலையிலே. ஆனால் சென்னை மற்றும் செங்கல்பட்டு பகுதிகளில் எல்லாம் ஐம்பதிலிருந்து அறுபது கிலோமீட்டர் வேகத்திலே காற்று வீசக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இந்த காற்றினை விட மழை பொழிவு அதிகம் இருக்கக்கூடிய வாய்ப்பு தான் காணப்படுகிறது. குறிப்பாக வட கடலோர மாவட்டங்கள் சென்னை முதற்கொண்டு புதுச்சேரி வரை அந்த வடபகுதியில் உள்ள கடலோர பகுதிகள் அனைத்திலுமே பெருமழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. என்றால் இது சென்னையிலே நீங்கள் பார்த்துக்கலாம், நேற்று கூட சில இடங்களிலே கனமழை பெய்தது, சில இடங்களில் மிதமான மிதமான மழை பெய்தது. எனவே பொதுவாக சொல்லும்போது மிதமான மழை முதல் அதி கனம அதீத கனமழை, அதாவது ரெட் அலர்ட் இருபது சென்டிமீட்டருக்கு மேல் மழை பெய்தால் அதை ரெட் அலர்ட் என்று கூறுவார்கள். ஆனால் தற்போது ஆரஞ்சு அலர்ட் என்று ரெட் அலர்ட்டாக தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே இருபது சென்டிமீட்டருக்கு மேல் மழை பெய்யும் என்றால் அதீத கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் தான் அதிகம் இருக்கிறது. எனவேதான் நான் கூறுகிறேன், மழை பொழிவு வட கடலோர மாவட்டங்களில் அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் புதுச்சேரி வரை இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் சென்னை மண்டல வானிலை ஆய்வு மைய இயக்குனர் பாலச்சந்திரனும் அதை கணித்திருக்கிறார். அது மட்டுமல்ல, அதே போன்று தனியார் வானிலை மைய நிபுணர்களும் அதை தான் தெரிவித்திருக்கிறார், மழை பொழிவு அதிகம் இருக்கும் என்று. பாலச்சந்திரன் கூட சற்று முன் நமது சத்தியம் தொலைக்காட்சிக்கும் மற்ற தொலைக்காட்சிகளுக்கும் ஊடகத்தினருக்கெல்லாம் ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். மீண்டும் என்றால் இன்னும் சில நொடிகளிலே அந்த பேட்டியை கூட நாம் ஒளிபரப்பலாம். அந்த பேட்டியை கூட பாலச்சந்திரன் பேசிய பேட்டியை கூட நாம் ஒளிபரப்பலாம். நான் அந்த பேட்டி தயார், இன்னும் சில நிமிடங்களே அந்த பேட்டியை பார்க்கலாம். அந்த பேட்டியில மிக தெளிவாக எந்த இடத்தில் கரையை கடக்கும், எத்தனை மணி நேரத்தில் புயல் உருவாக போகிறது, எந்த பகுதியிலெல்லாம் மழை பொழிவு இருக்கும், காற்றின் வேகம் எவ்வளவு இருக்கும் என்பது குறித்து பாலச்சந்திரன் நமக்கு அளித்த பேட்டியிலே தெரிவித்திருந்தார். அந்த பேட்டியை தற்போது பார்ப்போம். சென்னை மண்டல வானிலை ஆய்வு மையத்தின் இயக்குனர் பாலச்சந்திரன் புயல் குறித்து, அந்த ஃபெஞ்சால் புயல் குறித்து கூறுகின்ற தகவல்களை தற்போது பார்ப்போம்.
தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலை கொண்டிருக்கும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அடுத்து வரும் சில மணி நேரங்களில் புயலாக வலுப்பெறக்கூடும். இது தொடர்ந்து வடமேற்கு திசையில் நகர்ந்து நாளை பிற்பகல் காரைக்காலுக்கும் மகாபலிபுரத்திற்கும் இடையே புதுவைக்கு அருகில் கரையை கடக்கக்கூடும். இதன் காரணமாக வட தமிழக கடலோர மாவட்டங்களில் பரவலாக மிதமான மழையும் ஒரு சில இடங்களில் கனமுதல் மிக கனமழையும் ஓரிரு இடங்களில் அதிக கனமழையும் பெய்யக்கூடும். இந்த புயல் கரையை கடக்கின்ற பொழுது பலத்த காற்றானது மணிக்கு எழுபது முதல் எண்பது கிலோமீட்டர் வேகத்தில், அவ்வப்பொழுது தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். இது குறித்து தொடர்ந்து தகவல்கள் கண்காணிக்கப்பட்டு தெரிவிக்கப்படும்.
நீங்கள் பார்த்திருக்கலாம் தற்போது எந்த இடத்திலே கரையை கடக்கப் போகிறது, எந்த அளவு வேகத்திலே செல்ல போகிறது என்பது குறித்து மிக தெளிவாக பாலச்சந்திரன் கூறியிருந்தார். எனவே அந்த வகையில் பார்க்கும்போது இந்த புயல் மிகுந்த பலத்த புயலாக, சூப்பர் சைக்ளோன் என்பார்களே அது போன்ற சூப்பர் புயலாக வரப்போவதில்லை, சாதாரண புயலாக தான் கரையை கடக்கப் போகிறது. ஆனால் காற்றின் வேகமும் இருக்கும், அதே போன்று மழை பொழிவு அதிகம் இருக்கும். அதுதான் மிக முக்கியமானது. தனியார் வானிலை ஆய்வாளர்கள் தொடர்ந்து கூறுகிறார்கள். குறிப்பாக வானிலை ஆய்வாளர் செல்வகுமார் நமக்கு தொடர்ந்து பல்வேறு தகவலை கொடுத்துக் கொண்டிருக்கிறார். இந்த முறையும் அவர் கூறும்போது இந்த கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலை முதல் முப்பதாம் தேதி, ஒன்றாம் தேதி, இரண்டாம் தேதி வரை தொடர் மழை பொழிவு இருக்கும் என்றும், குறிப்பாக முப்பதாம் தேதி ரெட் அலர்ட் என்று ஒரு வாரத்துக்கு முன்னதாக நம்மிடம் கூறினார். நாமும் அந்த தகவலை கொடுத்திருந்தோம். அந்த வகையில் தான் தற்போது ரெட் அலர்ட் தற்போது இந்திய வானிலை ஆய்வு மையமும் கொடுத்து எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று பல்வேறு முன்னேற்பாடுகளும் அரசு சார்பில் செய்யப்பட்டிருக்கின்றன. ஆனால் எந்த முன்னேற்ப ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தாலும் இந்த மழையின் பொழிவு எப்படி இருக்க, அளவு எப்படி இருக்க போய் என்பதை பார்த்துதான் அதற்குரிய பாதிப்புகள் எப்படி இருக்கும் என்றால் நம்மால் கணிக்க முடியும். ஆனால் தற்போதைக்கு மழை நிச்சயம் இருக்கும். ஏனென்றால் இரண்டு தினங்களாக பெரிய மழை இல்லை. நீங்கள் பார்த்து கனமழை கனமழை என்றால் ஒரு அரை மணி நேரம் பெய்துவிட்டு பிறகு மழை விட்டு விடுகிறது. ஆனால் இன்று மாலை முதல் தொடர் மழை இருக்கும் என்று கூறியிருக்கிறார்கள். தொடர் மழை வரும்பொழுது நிச்சயமாக அதன் பாதிப்புகள் அதிகமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கலாம். ரித்வி,
நன்றி சண்முகசுந்தரம். சண்முகசுந்தரம், மற்றும் ஒரு கேள்வி. இதற்கு முந்தைய காலகட்டத்தில் ஏராளமான புயல்கள் ஏற்பட்டிருக்கிறது. அந்த புயல்களால் பல்வேறு பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கிறது. தற்பொழுது ஃபெங்கல் புயலானது உருவாகிறது, அது கரையையும் கடக்கவிருக்கிறது. இந்த நிலையில் இதற்கு முந்தைய புயல்களில் ஏற்பட்ட அந்த தாக்கங்கள் தற்பொழுது ஃபெங்கல் புயலோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது எந்த அளவிற்கு இருக்கும்?
அதாவது இதுக்கு முன்னால் நீங்கள் கஜா புயல் எடுத்துக்கொள்ளலாம். அதே போன்று தானே புயல் வந்திருக்கிறது, வார்தா புயல் வந்திருக்கின்றன, பல்வேறு புயல்கள் வந்திருக்கின்றன. கடந்த பத்து ஆண்டுகளிலே பல புயல்கள் சென்னையை புரட்டி போட்டிருக்கின்றன. ஆனால் பொதுவாக சென்னை ஆகட்டும் தமிழ்நாடும் ஆகட்டும் பல முறை, குறிப்பாக தலைநகர் சென்னையை நோக்கி தான் பல புயல்கள் வரும். இங்குதான் தாக்கப் போகின்ற வரும். ஆனால் கடைசி நிமிடத்திலே ஒரு ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் இருக்கும்போது திசை மாறி ஒன்று ஆந்திராவுக்கு சென்றுவிடும் அல்லது புதுச்சேரி பக்கம் சென்றுவிடும். இதுதான் வழக்கமாக நடந்து கொண்டிருந்தது. எப்போவாவதுதான் சென்னையை நோக்கி இது தலைநகர் சென்னையை தாக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்திருக்கின்றன. ஆனால் இந்த முறை மற்ற புயல்களை ஒப்பிடும் பொழுது இந்த ஃபெங்கல் புயல் அவ்வளவு பெரிய சூப்பர் சைக்ளோனாக வலுவான புயலாக இல்லை என்பதுதான் என்னுடைய தனிப்பட்ட முறையிலான கணிப்பு. தனியார் வானிலை ஆய்வாளர்களும் அதை தான் கூறுகிறார்கள். ஆனால் மழை பொழிவு அதிகம் என்றால் காற்றின் வேகம் நூற்றி இருபது கிலோமீட்டருக்கு மேல் சென்ற செல்லுமா என்றால் அந்த அளவுக்கு இருக்காது. தொண்ணூறு கிலோமீட்டர் வரை செல்லக்கூடிய வாய்ப்பு ஒரு சில இடங்களில், குறிப்பாக கரையை கடக்கின்ற பகுதி, அந்த புதுச்சேரி மற்றும் புதுச்சேரியை ஒட்டி உள்ள கடற்கரை பகுதிகளிலே கிட்டத்தட்ட தொண்ணூறு கிலோமீட்டர் வரை அதிகபட்சமாக இருக்கலாம் என்பதுதான் அந்த காற்றின் வேகம். மற்ற இடங்களில் நாற்பது முதல் ஐம்பது தான். தற்போதே முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் நேற்று கூட காற்று வீசியது, சென்னையிலேயே வீசியது. எனவே கிட்டத்தட்ட அந்த வேகத்தில் தான் காற்று இருக்கும். ஆனால் மழை பொழிவு குறிப்பாக இந்த ஆழ்ந்த காற்றழுத்த மண்டலமாக இருக்கும் போது அதனுடைய மழை பொழிவு அதிகமாக இருக்கும். புயலாக மாறும்போது வேகமாக காற்றும் வரும், மழை சற்று பெய்து விட்டுவிடும். ஆனால் ஆழ்ந்த காற்றழுத்த மண்டலமாக தொடர்ந்து நீடிக்கும் பொழுதுதான் மழை பொழிவு அதிகம் இருக்கும். அந்த வகையில் தான் கடந்த சில தினங்களாக நாகை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்கள் தொடர்ந்து மழை பொழிந்திருந்தது. கரையை கடந்த பிறகும் இந்த புயல் கரையை கடந்தவுடன் முடிந்து விட்டது என்று நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. என்றால் கரையை கடந்த பிறகு அது ஆழ்ந்த காற்றழுத்த மண்டலமாக வலுவிழக்கும், பிறகு காற்றழுத்த மண்டலமாக வலுவிழக்கும். அது தொடர்ந்து பயணித்து அரபிக்கடல் வரை செல்லும். அரபிக்கடல் வரை வரை செல்லும் பொழுது உள் மாவட்டங்களிலும் மேற்கு மாவட்டங்களிலும், கொங்கு மண்டலம் என்று அழைக்கப்பட்ட மேற்கு மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்களிலும் மழை பொழிவை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பாக வேலூர், ராணிப்பேட்டை முதல் அந்த பகுதியெல்லாம் பெங்களூர் வழியாகத்தான் அது கிட்டத்தட்ட கேரளா வழியாக அரபிக்கடல் செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. எனவே உள் மாவட்டங்களிலும் மழை பொழிவு இருக்கும். தற்போதைக்கு அங்கு வெயில் அடித்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் நாளைய தினத்திற்கு பிறகு அங்கும் மப்பும் மந்தரமாக இருக்கும் வானம். அதன் பிறகு மழை பொழிவு கரை கடந்த பிறகு அந்த இடங்களிலே மழை பொழிவு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ரித்வி.